நம சிவாய வாழ்க. அக்டோபர் மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பலன் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். சிம்மம் என்று சொன்னால் இவர்களுக்கு ஒற்றை கருத்து உடையவர்கள், எதையும் ஒரு நோக்குடன் பார்க்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள், நிர்வாகிவாதர்கள், தலைமை பதவி ஏற்கக்கூடியவர்கள், தன் சொல்லுக்கு கட்டப்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள், இவர்களெல்லாம் சிம்ம ராசிக்காரர்களாக இருப்பார்கள். அரசியல் நிறுவனங்களில் அதிகமாக வேலை செய்யக்கூடிய தன்மையும் இவர்கள் அதிகமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் தொழில்நிலையின் எவ்வாறு இருக்கிறது இந்த ராசிக்காரருக்கு என்று பார்க்கின்றோம். தொழில்நிலை என்று வரும்பொழுது இவர்களுக்கு ரிஷப வீடாக வருகிறது. அதாவது சிம்மத்திலிருந்து எண்ணும் பொழுது பத்தாவது வீடு என்று வரும்பொழுது இவர்களுக்கு ரிஷப வீடாக வருகிறது. ரிஷப வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய அதிபதி சுக்கிர பகவான் சிம்மத்திலே இடம்பெற்று காணப்படுகிறார். அந்த வீட்டு அதிபதி ராசியுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் புதன் வீட்டிலும் காணப்படுகிறார். அந்த வீட்டுக்கு விரயத்திலே காணப்படுகிறார். ஒரு நிலையில் அவர் அந்த பத்தாம் வீட்டு அதிபதி ராசியிலே இருப்பது ஒரு வகையில் நன்மையாக இருந்தாலும் கூட இருக்கக்கூடிய கிரகம் என்று பார்க்கும்போது கேது பகவான் இருக்கிறார். ஒரு வகையான தடை. அதுவும் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அந்த வீட்டுக்கு விரயத்திலே இருக்கிறார். அது ஒரு வகையான தடை. இந்த மாதத்தில் மிகவும் ஒரு தொழில்நிலையில் சரியில்லாத நேரமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முதலீடு தடை மற்றும் ஆர்டர்கள் கிடைக்குவதில் தடை, ஆர்டர்கள் செய்து அனுப்புவதற்கு தடை, வேலையாட்களுடைய ஒற்றுமை ஒற்றுமை என்று வரும்பொழுது சில சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. ஆகவே சரியாக கையாள்வது நன்று. இது எவ்வகை நிறுவனமாக இருந்தாலும் சரி, கனரக நிறுவனமாக இருந்தாலும் சரி, அது மிட்கேப் அதாவது சுமாராக இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் சரி, சிறிய குறுந்தொழிலாக இருந்தாலும், எந்த வகை தொழிலாக இருந்தாலும் தொழில் என்று வரும்பொழுது இவர்களுக்கு இவ்வாறாகத்தான் இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. வேலை என்று வருகின்றோம். வேலை என்றால் ஆறாம் இடம் வேலை. அந்த ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லும் பொழுது மகர வீடாக வருகிறது. மகர வீட்டின் அதிபதி இந்த ராசிக்கு எட்டாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே ஒரு வகையான நன்மையும் தீமையும் கொடுக்க காத்திருக்கிறது என்று எடுத்து காட்டுகிறது. வேலை என்று வரும்பொழுது சிறு சில பிரச்சனைகள், அதாவது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மகர வீடு, மகர வீட்டின் அதிபதி சனி பகவான் குரு வீட்டில் இருப்பது ஒரு வகையில் நன்மையை தருகிறது. குரு வீடு என்று சொல்லும் பொழுது ஏக இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகி நன்மையை ஏற்படுத்தும். பொதுவாக நன்மையை தரக்கூடிய இடமாக அது இருக்கிறது. சனி பகவான் வக்ரமும் ஆகிவிட்டார். வக்ரம் ஆகும்போது இன்னும் சில பிரச்சனைகள் சேர்கிறது. அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் வேலையிலே பிரச்சனை ஏற்படுத்துவார் மற்றும் ஒரு பெரிய, அதாவது இவருக்கு மேலிருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய தொடர்பு நிலையிலிருந்து சில சில பிரச்சனைகள் தோன்றும். கவனமாக கையாளுவது போன்றவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது நல்ல இணக்கத்தை ஏற்படுத்தி கொள்வது நல்லது. அரசு சார்ந்த நிறுவனத்தில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வருகிறது. ஏன்? சனி பகவான் சூரிய பகவானை பார்ப்பது, சூரியன் என்று சொல்லும்போது அரசு சார்ந்த நிறுவனத்தில் இருப்பவருடைய நிலையாக பார்க்கப்படுகிறது. கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. மேலே அதிகாரிகளுடைய சொல் பேச்சு கேட்கும்போது உங்களுக்கு சில சில பிரச்சனைகள் விலகி செல்லக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஆகவே கவனமாக செயல் செயல்படுவது இந்த மாதத்துக்கு மிகவும் அற்புதமான நிலையாக பார்க்கப்படுகிறது. இப்போ என்னன்னா ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் என்று சொல்லும் பொழுது என்னென்ன வருகிறது என்று பார்த்தால் குடும்பம், வாக்கு, தனம் என்ற ஆர்டரில் பார்ப்போம். இப்போ இரண்டாம் இடம் என்ற என்ன? ரெண்டாம் இடம் என்பது சிம்ம வீட்டுக்கு ரெண்டாம் இடம் கன்னி வீடு. கன்னி வீட்டிலே அதிபதியாக இருக்கக்கூடிய அதிபதி புதன் பகவான் உச்சம் பெற்று காணப்படுகிறார். அங்கே ராசி அதிபதியும் உடன் இருக்கிறார். பார்வை என்ற அடிப்படையில் வரும்பொழுது சனி பகவான் பார்க்கிறார். இவற்றின் அடிப்படையில் என்ன சொல்லுகிறது? ராசி அதிபதியும் சனி பார்வையிலும் அதை இரண்டாம் வீட்டு அதிபதியும் சனி பார்வையில் இருப்பதனால் கொடுக்கப்பட்ட வாக்கு காப்பாற்றக்கூடிய நிலை ஏற்ப கொடுக்கப்பட்ட வாக்கை காப்பாற்ற முடியாத நிலை ஏற்படுத்தும். குடும்ப நபர்களிடையே ஒற்றுமையை குலைக்கும். அதாவது தனம் என்று சொல்லும் பொழுது பணம் வரவு என்று வரும் பொழுது தாமதத்தை கொடுக்கும் என்று வருகிறது. அதாவது இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு எய்ம் அல்லது செலவினத்திற்கான தொகுதி என்று பார்க்கும் பொழுது கடினப்பட்டு உழைக்கும்போது சரியான ஒரு ஒரு அமை அமௌண்ட்டுக்கு அதாவது க கிடைக்கும் என்று எதிர்பார்த்து போகும்போது அங்கு தடையாகவே இருந்து உங்களுக்கு கிடைக்க விடாமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அவை ஏற்படுத்துகிறது. ஆகவே கவனமாக செயல்படுவது நன்று, அல்லது இறை வழிபாடை மேற்கொள்வது நன்று. மூன்று என்று சொல்லுவோம். மூன்றாம் இடம் என்பது வெற்றி, அதாவது தொடர் முயற்சி என்று எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். விடாமுயற்சி, தொடர் முயற்சி, வெற்றியைக்குடைய கிடைக்கக்கூடிய போராட்டத்துடைய நிலை. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் செவ்வாய் பகவான். இவர்கள் என்னதான் இருந்தாலும் கிரக நிலை இருந்தாலும் இவர்கள் தொடர்ந்து போராட போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அங்கு இருக்கிறது. ஏன்? அங்கே அந்த வீட்டு அது ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் வீட்டில் இருந்து குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். ஆகவே இவருக்கு நன்மை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. எப்போது? பிற்பகுதியில். முற்பகுதியில் கிரகத்தினுடைய ஆதிக்கம் இருந்தாலும் இந்த மாதத்து இறுதி பகுதியில் இவர்களுக்கு நினைத்த மாதிரி வெற்றியை கிடைக்கக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு இருக்கிறது. நாலாம் இடம். நாலாம் இடம் என்றால் என்ன? முதலீடு மற்றும் வித்தை, வண்டி வாகனங்கள், சொத்து என்ற அடிப்படையில் பார்க்கின்றோம். முதலீடு என்று வருகின்றோம். இந்த மாதத்தில் நாம் புதிய முதலீடுகளை செலுத்துவது நல்லதா என்று பார்க்கும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டும். முதலீடு செலுத்துவது நன்றல்ல. ஏன்? நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்திலே வந்து விடுகிறார். அந்த வீட்டுக்கு அது விரயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இவர்களுக்கு விரயம் ஏற்படுகிறதா என்றால் சுப விரயத்தை ஏற்படுத்தும். கவனமாக இருப்பது நன்று. சுப விரயம் என்பது கவனம் என்ன தேவை என்று பார்க்கும் பொழுது அதிலும் சில சில பிரச்சனைகள் வரத்தான் செய்கிறது. பணப்பற்றாக்குறையின் அடிப்படையில் ஒரு சிலருக்கு தொழில் மற்றும் வேலையில் பிரச்சனை ஏற்படுத்தும். அடுத்த மாதத்தில் முதலீடு செய்து கொள்வது நன்று. தாயாருடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்கிறது. அவர்களுக்கு சரியாக கவனத்தை கொள்வது மிகவும் நன்று. வண்டி வாகனங்கள் சேர்க்கை சேர்த்து கொள்ளலாமா என்று பார்க்கும் பொழுது அங்கே திரிகோணத்திலே சனி பகவானும் இருக்கின்ற காரணத்தினால் இந்த மாதத்தை தவிர்த்து அடுத்த மாதத்தில் வாங்கிக் கொள்வது நன்று. புதிய வீடு இது போன்று தான் வரக்கூடிய அமைப்பு. புதிய எதுவாக இருந்தாலும் வீடு, வண்டி, வாகனங்கள் இந்த மாதத்தில் தவிர்த்து அடுத்த மாதத்தில் வாங்கிக் கொள்வது மிகவும் அற்புதமான பலனை தருகிறது. குழந்தை என்று வருகின்றோம். குழந்தை என்று வரும்பொழுது இவர்களுக்கு ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தால் குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். அதாவது திருமணமானவர்கள் என்று வைத்துக்கொண்டால் புதுமண தம்பதியர்களாக இருந்தால் குழந்தை பாக்கியத்தை கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஒரு சிலர் திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவராக இருக்க பட்சத்தில் அவர்களுக்கு இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு அங்கு இருக்கிறது. சரி, ஏற்கனவே குழந்தை பிறந்தவர்கள் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது நன்மையான அமைப்பாகவே அங்கு பார்க்கப்படுகிறது. அது குழந்தைகளுக்காக வெளியூர் செல்லுதல் மற்றும் குலதெய்வம் மற்றும் என் அவர்கள் விரும்பிய இடத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு அந்த குழந்தைகளுக்கு தேவையான வண்டி வாகனங்கள் வாங்குதல் மற்றும் சைக்கிள் வாங்குதல் அவர் விருப்பத்திற்கு செயல்படுத்தக்கூடிய அமைப்பு தகுதிக்கு தகுந்தாற்போல் இங்கே வாங்கி கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். ஏன் என்று பார்க்கும் பொழுது குரு பகவானுடைய அருள் அங்கு இருப்பதனால் அது நடைபெறுகிறது. ஆறாம் இடம் ஆறாம் இடம் பார்த்தாகிவிட்டது வேலை என்ற அடிப்படையில். இன்னொரு வகையில் பார்வையில் பார்க்கின்றோம். என்ன? கடன், நோய், வழக்கு. கடன் ஏற்படுகிறதா, நோய் ஏற்படுகிறதா, வழக்கு ஏற்படுகிறதா என்ற பார்வையில் பார்க்கும்போது ஆறாம் இடத்திலே நாம் பார்த்து பார்வை செலுத்தும் போது குரு பகவானுடைய அங்கே குரு ஆறாம் வீடு என்று வரும்பொழுது சனி வீடாக வருகிறது. சனி வீடு என்று வரும்பொழுது அங்கே சனி பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருப்பதனால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது, கடன் ஏற்படுகிறது. கடன் ஏற்படும் போது கவனமாக கைக்கு தகுந்தாற்போல் தன்னுடைய வருமானத்துக்கு தகுந்தாற்போல் வாங்கிக் கொள்வது நன்று. என்ன காரணத்திற்காக வாங்குகின்றோம் என்றும் கவனமாக வாங்குவது நல்லது. ஒரு சிலருக்கு நோய், அதாவது அவங்க அவருக்கோ அல்லது குடும்பத்தின் நபர்களுக்கோ நோய்த்தன்மை ஏற்படும், அதற்காக செலவழிக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு பிரச்சனை ஏற்படுகிறது, வழக்கு என்று வருகிறது, போலீஸ் ஸ்டேஷன் மற்றும் நீதிமன்றம் செல்லுதல் போன்ற பிரச்சனை ஏற்படும். கவனமாக கையாளுவது நன்று. இப்போ ஏழாம் இடம் என்று வருகின்றோம். ஏழாம் இடம் என்றால் என்ன? எதிர்பாலினம். எதிர்பாலினம் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் என்ற அடிப்படையில் வருகின்றோம்.
இதுவரையிலும் திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் அது களத்திர ஸ்தானமாக வருகிறது. அவர்களுக்கு திருமணத்தை பாக்கியத்தை கூடி வரக்கூடிய அமைப்பு அங்கு இருக்கிறது. நீண்ட நாட்களாக ஒரு ஒருவருக்கு திருமணம் நடக்கவில்லை, இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. நண்பர் என்ற அடிப்படையில் வரும்பொழுது நன்மை ஏற்படக்கூடிய நிலையாகவே அங்கு இருக்கிறது. ஏன் எனில் பார்க்கும் பொழுது புதன் பகவான் உச்சம் பெற்று காணப்படுவதால் நன் நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அங்கு ஏற்படுகிறது. சூரிய பகவான் அங்கே புதன் பகவான் இருப்பதனால் அரசு சார்ந்ததிலிருந்தும் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அங்கே பார்க்கப்படுகிறது. அதாவது அரசு சம்பந்தமாக வேலையில் இருப்பவரும் சரி, அல்லது பொது ஜன தொடர்போட நிலையில் இரு அரசு அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சில பிரச்சனைகள் ஏற்படுது. கவனமாக கையாளுவது நன்று. எட்டாம் இடம் ஆயுளையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய இடம். அதிர்ஷ்டம் நடைபெறுகிறதா என்று பார்க்கப்பட்டால் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் மறைக்கக்கூடிய வாய்ப்பு அங்கே இருக்கிறது. ஏன் என்று பார்க்கும் பொழுது குரு பீடாக வருகிறது, இங்கு சனி பகவான் இருக்கிறார். ஆகவே உங்களுக்கு நன்மையான அமைப்பாக கூடி வருகிறது. அடுத்து ஒன்பதாம் இடம் பாக்கியம் என்று வருகின்றோம். பூர்வ புண்ணியம் பாக்கியம் என்று வரும் பொழுது அவர்களுக்கு அந்த ஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்ப்பதினால் உங்களுக்கு பூ அதாவது மூதாதையர் மூலம் அருள் கிடைக்கிறது, அல்லது பேரன்களுக்கு சொத்து வாங்கி கொடுக்க கொடுக்கக்கூடிய நிலையும் இருக்கிறது. அவர்கள் விரும்பிய வாகனங்கள் மற்றும் அவருக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கக்கூடிய நிலை அவர்களுக்கு ஏற்படுகிறது. பொதுவாக இந்த மாதத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு புண்ணிய ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. ஒரு சிலர் தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய நிலை ஏற்படுத்துவார், அல்லது கோவிலுக்கு செல்ல விரும்புவார், அல்லது அவர் சென்ற விருப்பமான பிளேஸுக்கு.